அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்களுக்குள் உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும், யாராலும் தடுக்க இயலாது. அந்த வகையில் கடகராசினியர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. குறிப்பா கடகராசினியர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் சூரியனும் குரு பகவானும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் செவ்வாயும் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசினியர்களுக்கு இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசியில் மூன்றுக்குரிய புதன் அமர்ந்திருக்கிறார். நற்செய்தி ஒன்று விரைவில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த அனுகூலமான விஷயங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. அடிக்கடி பிரயாணம் மேற்கொள்ளும் வாய்ப்புகளும் உண்டுங்க. விருந்து, கேளிக்கை முதலிய விஷயங்களில் உங்களுக்கு நாட்டமும் வாய்ப்பும் கிடைக்க இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அஷ்டம சனி ஆணி பதினெட்டாம் தேதி வக்ரம் பெறுகிறார். அப்பொழுது சில தடைகள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாம வீட்டிற்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு மாதமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்களும் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் விழுவதால் சிரமங்கள் இருந்தாலும் கூட சமாளித்து விட முடியும் என்ற தன்னம்பிக்கையும் தைரியமும் உங்களுக்கு அதிகரிக்க இருக்கு. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய மேல் படிப்பு, வீடு கட்டுதல் போன்றவை இருந்தாலும் கூட சமாளித்து விட முடியுங்க.
கொஞ்சம் நிதானித்து செயல்பட்டால் சிக்கல்கள் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல கடகராசினியர்களுக்கு இந்த அடுத்த மூன்று மாத காலங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டில் செவ்வாய் கேது இருப்பதால் வர வேண்டிய கடன்களும் வருமானமும் சற்று தடைபடலாம். அதிக முயற்சியின் காரணமாக சில வாய்ப்புகள் கிடைக்கலாங்க. பனிரெண்டில் குரு சூரியன் இணைந்திருக்கிறார்கள். ஏதோ ஒன்றிற்காக வாங்கிய பணம் சம்பந்தமில்லாத விஷயங்களுக்கு செலவழிந்து விட்டு திட்டாடும் நிலை ஏற்படலாங்க. அதனால் செலவு செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லது. கூடுமான வரைக்கும் கடகராசினியர்கள் செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டுங்க. உடல்நிலையை கவனித்துக் கொள்ள வேண்டும். சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பணவரவு நீங்கள் எதிர்பார்த்தபடி இந்த மூன்று மாதத்திற்குள் வந்து சேர இருக்குது. பயணங்கள் செல்ல நேரிடலாங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிக்க இருக்கீங்க. புத்தி சாதுரியத்துடன் காரியங்களை செய்து மற்றவர்களுடைய பாராட்டை பெற இருக்கீங்க. எதிர்பார்த்த பணம் வரலாங்க. உங்களுக்கு இவ்வளவு நாட்களாக ஏற்பட்டு வந்த எதிர்ப்புகள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. வயிறு சம்பந்தமான தொல்லைகள் வரலாம். எந்த காரியம் செய்தாலும் தாமதம் உண்டாகுங்க. அதுவரை நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்களை மேற்கொள்வது நல்லது. அதே போல வயிறு சம்பந்தமான தொல்லைகள் வரலாங்க. எந்த காரியத்திலும் அதிக கவனம் தேவை. புதிய நபர்களின் நட்பு உங்களுக்கு கிடைக்க இருக்குது. அதே போல வீடு வாகனம் தொடர்பான விஷயங்கள்ல கூடுதல் கவனம் தேவை என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் விலக இருக்குதுங்க. பணியாட்கள் மூலம் இந்த மூன்று காலங்கள் மூன்று மாத காலங்கள் முழுவதுமே பணியாட்கள் மூலம் காரிய அனுகூலங்கள் உண்டாக இருக்கு. சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்குங்க. எந்திரங்களை இயக்குபவர்கள் கவனமாக இருப்பது நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. எவ்வளவு திறமையாக செயல்பட்டாலும் மெத்தன போக்கு காணப்படுங்க. வியாபாரம் தொடர்பான பயணங்களை திட்டமிட்டபடி மேற்கொள்ள முடியாத நிலை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலக வேலைகளால் டென்ஷன் உண்டாகலாம். சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களுடைய வாழ்வில் குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்பட இருக்குது. குடும்ப உறவினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதிற்கு மகிழ்ச்சி தருங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசுவதன் மூலம் முக்கியமான காரியங்களில் நல்ல முடிவெடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் முழுவதுமே பிள்ளைகளுடைய நலனுக்காக நீங்கள் பாடுபட வேண்டி இருக்குங்க. பெண்கள் சாமர்த்தியமான பேச்சின் மூலம் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீங்க. வாக்குவாதங்கள், அடுத்தவர் பற்றிய விமர்சனங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குதுங்க. அதே போல இந்த கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது விவசாயிகள் நல்ல விளைச்சலை காண்பீங்க. புதிய குத்தகைகளை நாடி செல்வீங்க. சுப நிகழ்ச்சிகளை நடத்தி மகிழக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த அடுத்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. வங்கி கடன்களும் கிடைக்க இருக்கு. அதே நேரம் கால்நடைகளுக்கு சற்று கூடுதலாக செலவு செய்ய வேண்டியிருக்குங்க. மற்றபடி புழு பூச்சிகளால் பயிர்களுக்கு பெரிதாக பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. நீர் ஆதாரங்களையும் பெருக்கிக் கொள்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது வெற்றி கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துது. அதே போல கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் அரசியல்வாதிகள் மேலிடத்தின் ஆதரவை பெற இருக்கீங்க. ஆனால் அதன் மூலம் பலன்களையும் அனுபவிக்க இயலாத அளவிற்கு மற்றவர்களால் சிறு குறுக்கீடுகளையும் தோன்றுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் எண்ணினும் மனம் தளராமல் எதிரிகளை சமாளித்து சிறப்பாக சென்று முடிக்க இருக்கீங்க. அதே போல கடினமான வேலைகளையும் சிறப்பாக செய்து வெற்றி அடையக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குது. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் புதிய பொறுப்புகளையும் பெற இருக்கீங்க. பயணங்களால் நன்மைகள் உண்டாக இருக்கு. அதனால் எதுவாக இருந்தாலும் கவனமாக பேசுவது அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு உறுதியளிக்குது. உங்களின் யதார்த்தமான வார்த்தைகள் பூதாகரமாக பிரச்சனைகளை உண்டாகலாம். பொறுப்புகள் வாய்ந்த பதவிகள் கிடைக்க இருக்கு. மேலிடத்தின் உத்தரவுகளை கேட்டு நடந்தால் முன்னேற்றம் காணலாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் உங்களுடைய வாழ்வில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் கலைத்துறையினருக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம வேலை நிமித்தமாக வெளிநாட்டிற்கு பயணம் செல்ல வேண்டி வரலாம். உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம இந்த தருணங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க இருக்கு. நண்பர்கள் அனுகூலமாக இருப்பாங்க. உங்களுக்கு கீழ் வேலை செய்பவர்கள் உண்மையாக இருப்பாங்க. அதிக ஆர்வத்துடன் வேலை செய்பவர்கள் முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி விளையாட்டில் இருக்கும் போட்டிகள் நீங்க இருக்குதுங்க. கல்வி பற்றிய கவலை அதிகரிக்க இருக்கு. திடமான மனதுடன் படிப்பது வெற்றியை தரும் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் நான்காம் பாதத்தில் உள்ள நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்த மூன்று மாத காலங்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக செய்வது நல்லது. எல்லாவற்றிலும் நன்மை உண்டாகும். அது மட்டுமில்லாமல் கடகராசினியர்களுக்கு தன லாபத்தை தரக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தவரால் செலவு ஏற்படுங்க. கோபத்தால் சில்லறை கடைகளுக்கு சென்று கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படலாம். பணவரத்து அதிகரிக்க இருக்கு. காரிய அனுகூலம் உண்டாகக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த அடுத்த மூன்று மாதங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி நல்ல ஒரு விற்பனை அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல கடகராசியை சேர்ந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மூன்று மாதத்திற்குள் பதவி உயர்வு கிடைக்கலாங்க. குடும்பத்தில் நிம்மதி காணப்பட இருக்கு. விருந்து நிகழ்ச்சிகளில் குடும்பத்தினருடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல மிதுனரா அதே போல கடகராசியை சேர்ந்த ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கேட்ட இடங்கள்ல உதவி கிடைக்க இருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த தகவல்கள் நல்ல தகவல்களாக வரும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. அது மட்டும் இல்லாம நண்பர்களுக்கு மத்தியில் மரியாதையும் அந்தஸ்தும் உயர இருக்கு. மற்றவர்களிடம் பேசும்போது கோபத்தை குறைத்து பேசுவது நல்லது. பணவரத்து இருக்குங்க. அரசியல்வாதிகள் சகாக்களை பகைத்து கொள்ள வேண்டாங்க. கட்சி தலைமையில் ஆதரவு கிடைக்கும். அதே போல கட்சி மேலிடத்த மேலிடத்தால் அழைக்கப்பட இருக்கீங்க. கலைத்துறையினர் படைப்புகளுக்கு மத்தியில் மரியாதை கூடக்கூடிய ஒரு மாதமாதான் இந்த அடுத்த மூன்று மாத காலங்கள் அமைஞ்சிருக்கு. அந்த வகையில மிதுன ராசினியர்களுக்கு அந்த வகையில கடக ராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சந்திர மௌலீஸ்வரரை வழிபடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.